அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் நவம்பர் மாதம் 1/11/2025 தேதி முதல் யோகத்தின் உச்சியை தொடப்போகும் கும்பராசி. அந்த வகையில் நிகழ இருக்கும் நவம்பர் மாதம் முழுவதுமே கும்பராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நவம்பர் மாதம் முழுவதும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகராசியில் குரு அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதே போல் சிம்மத்தில் கேதுவும், கன்னி ராசியில் சுக்கிரனும், துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்றும் புதன் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கின்றன. அதே போல் செவ்வாயில் விருச்சக ராசியில் செவ்வாய் ஆட்சி பலத்தோடு சஞ்சரிக்கின்றன. கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் காரணமாக கும்பராசினியர்களுடைய வாழ்வில் இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்கும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் 3ஆம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருந்த செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று உங்களுடைய ராசிக்கு தசம கேந்திரமான தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து ராசியை பார்வையிடுவது என்பது சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். தொழிலில் முயற்சி லாபகரமாக இருக்குங்க. சகோதர ஒற்றுமை நல்லபடியாக இருக்கும். தகவல் தொடர்புகள் வெற்றிகரமாக அமையுங்க. குரு உங்களுடைய ராசிக்கு தன குடும்ப ஸ்தானத்தை பார்வையிடுவதால் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டுங்க. கடன்கள் கட்டுக்குள் அடங்கும். குருவினுடைய பார்வை பெற்ற செவ்வாய் பலம் பெறுவதால நினைத்த காரியங்கள் முயற்சித்தால் வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. வெளிநாட்டிலிருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கக்கூடிய தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். குருவினுடைய பார்வை பெற்ற செவ்வாய் பலம் பெறுவதால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நினைத்த மாத்திரத்திலேயே செய்து முடித்து வெற்றி காண இருக்கீங்க. அதே போல வெளிநாட்டிலிருந்து மகிழ்ச்சியான செய்திகள் பலவும் கிடைக்க இருக்கு. கலைத்துறையினருக்கு வருமானம் உயருங்க. இதன் காரணமாக குடும்பத்தார்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்து அவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. முக்கிய தலங்களுக்கு சென்று தெய்வ தரிசனம் செய்யும் வாய்ப்பும் தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் ஒரு சிலர் கிடைக்க இருக்குதுங்க. மேலும் எதிர்பாராத வீண் அபவாதங்கள், குறிப்பாக பெண்களால் வித்தியாசமான நெருக்கடிகள் ஏற்பட்டு மன அமைதி இழக்கலாம். கூடுமானவரை கும்பராசினியர்களான நீங்கள் எதிர்பாலினத்தவருடன் பழகும் போது அதிக கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லதுங்க. கவனமும் பொறுப்புணர்வும் தேவை. தோல் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் ஏற்பட்டு செலவு ஏற்படுங்க. அடிக்கடி வெளியூர் பயணம் ஏற்பட இருக்கு. வாகனங்கள் பழுது ஏற்பட்டு செலவு ஏற்படலாம். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வாகனத்திற்கு பழுது நீக்கி வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்கள்ல எந்த ஒரு முயற்சியை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம கும்பராசனியர்களை பொறுத்த வரைக்கும் பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திற்கும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அதே போல கும்பராசனியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜென்ம ராசியில் வக்ரகதியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்திருப்பது அதிக அலைச்சலையும் உழைப்பையும் எடுத்து காட்டுதுங்க. இதனை உறுதி செய்வது போல் அஷ்டம ராசியில் செவ்வாயும் அமர்ந்திருக்கிறார். ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிகவும் அவசியங்க. சிறு உபாதையானாலும் மருத்துவரிடம் காண்பித்து சிகிச்சை பெறுவது நல்லது. வருமானத்திற்கு சமமான செலவுகள் இத்தருணங்கள்ல இருக்குங்க. அதே போல் இந்த நவம்பர் மாதத்தினுடைய கடைசி பகுதியில் பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்திலிருந்து சிக்கனமாக இருப்பது அவசியங்க. அதே போல் பணம் கொடுப்பது, கடன் வாங்குவது ஆகிய இரண்டையும் தவிர்ப்பது அவசியம். குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்குங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கும்பராசனியர்களுக்கு ஒரு சில சிறு சிறு பிரச்சனைகள், தடங்கல்கள், தாமதங்களுக்கு பிறகு வரன் அமையுங்க. அப்படியே வரன் அமைந்தாலும் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லதுங்க. அதே போல் கும்பராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறைக்கு அதிகாரியான செவ்வாய் ராசிக்கு அஷ்டமஸ்தானமாகிய கன்னியில் நிலை கொண்டுள்ளதால் பணிச்சுமை சற்று அதிகமாக இருக்குங்க. இருந்தாலும் மேலதிகாரிகளுடைய ஆதரவு பணிகள் உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. லாபஸ்தானத்தை குரு பார்ப்பதால் ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. இத்தருணங்கள்ல எந்த முயற்சியை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த சலுகைகளை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இருந்தாலும் கூட இடைத்தரகர்களை நம்பி எதற்காகவும் பணம் கொடுக்க வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. அதே போல் கும்பராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் பாக்கிய லாபஸ்தானங்களுக்கு குரு பகவானுடைய சுப பார்வை ஏற்படுவதால் வர்த்தக துறையினருக்கு லாபகரமான ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். உங்களுடைய சரக்குகளுக்கு சந்தையில் நல்ல ஒரு வரவேற்பு லாபமும் கிடைக்க இருக்குதுங்க. சக கூட்டாளிகள் ஒத்துழைப்பாங்க. புதிய சரக்குகளை மக்களிடையே அறிமுகப்படுத்துவதற்கு ஏற்ற ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். வங்கிகள்ல ஆதரவு சலுகைகளும் கை கொடுக்குங்க. அதே போல் கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறைக்கு அதிபதியான சுக்கிரன் இக்காலகட்டம் முழுவதுமே ஓரளவே அனுகூலமாக இருக்கிறார். இதனால் வாய்ப்புகள் குறைய கொடுங்க. வருமானம் நீடிக்கும், இருந்தாலும் தேவையான அளவிற்கு இருக்காதுங்க. ஆதலால் பணப்பற்றாக்குறை ஏற்படக்கூடக்கூடிய ஒரு ஆரம்பத்திலிருந்தே நீங்கள் திட்டமிட்டு செலவு செய்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. கும்பராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்தவரை கிரக நிலைகள் அனுகூலமாக இல்லைங்க. மேலிட தலைவர்களுடன் பழகுவதில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். முக்கிய விஷயங்கள்ல உங்களுடைய சொந்த கருத்துக்கள் வெளியிடுவதை தவிர்ப்பது நல்லது. கூடுமான வரையில் உங்களுடைய சொந்த கருத்துக்களை இக்காலகட்டம் முழுவதுமே வெளியிடை தவிர்க்கோங்க. உங்களுடைய எதிர்காலத்திற்கு நலன் பயக்கும். சிறு தவறு பெரிய பிரச்சனையில் கொண்டுவிடக் கூடுங்க. குறிப்பாக மாற்றுக் கட்சி தலைவர்களுடன் பேசுவதையும் தொடர்பு கொள்வதையும் தவிர்ப்பது நல்லது. எந்த சமயத்தில் எதை செய்வது, எவற்றை தவிர்ப்பது என்பதை முன்கூட்டியே நமக்கு எடுத்துக்காட்டி உதவும் காலகட்டமாக அமைகிறது. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாதம் முழுவதுமே கல்வித்துறையை தங்கள் அதிகாரத்தில் கொண்டுள்ள கிரகங்கள் அனுகூலமாக இல்லைங்க. புத்தகத்தை கையில் எடுத்தாலே உறக்கமும் சோர்வும் மேலிடுங்க. அதே போல் தகாத மாணவர்களுடைய சேர்க்கையையும் தவிர்க்க வேண்டும். இன்றைய கல்விதான் நாளைய எதிர்காலம் என்பதை உணர்ந்து உங்களுடைய முழு கவனத்தையும் கல்வியில் செலுத்துவது மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல் விவசாய துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு அதிகாரம் கொண்டுள்ள பூமி காரகரான செவ்வாய் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வயலில் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். செவ்வாய் உஷ்ண கிரகமாவதால் கடுமையான வெயிலில் பாடுபட வேண்டியிருக்கும். தண்ணீர் பற்றாக்குறையையும் ஓரளவு சமாளிக்க வேண்டியிருக்கும். பழைய கடன்கள் மன அமைதியை பாதிக்குங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், ஜென்ம ராசியில் சனி மற்றும் ராகுவினுடைய கூட்டு சேர்க்கையும் உள்ளதால் உங்களுடைய உடல் நலன்ல கவனமாக இருப்பது அவசியம். உடல் நலன் அதிக கவனம் நல்லதுங்க. நரம்பு தளர்ச்சி, கை கால் குடைச்சல், ஒற்றை தலைவலி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது தேவையில்லாத வீண் விரய மருத்துவ செலவுகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. கும்பராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நவம்பர் மாதம் முழுவதும் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீரியம் நிறைந்த 3 கிரகங்கள் அனுகூலமற்ற நிலையில சஞ்சரிப்பதால் சனி மற்றும் செவ்வாய்க்கிழமைகள்ல அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் தீபத்தில் சிறிது எள் எண்ணெய் அல்லது பசுனை சேர்த்து வருவது மிகச்சிறந்த பரிகார பலனை பெற்றுத்தரும்.